தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பஹ்ரைன்லேருந்து ஊருக்கு போகிறவங்க நம்ம பேரிச்சம்பழம், பாதாம், பிஸ்தா, சாக்லேட்டு எல்லா ஐட்டமும் வாங்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருப்போம். ஆவலாக இருக்கும்போது நாம் வந்து கடையை தேடி அலைஞ்சு கிடப்போம். இது வந்து நான் ரெகுலராக ஊருக்கு போகிறதுக்கு இங்கே தான் வந்து நான் எப்பயுமே வந்து பொருள் உள்ள இந்த கடையில் தான் வாங்குவேன் நான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. அதனால் தான் இந்த வீடியோ நம்ம எடுத்து போடுறோம். இது ப்ரொமோஷனுக்கெலாம் எதுவும் கிடையாது. அது அவன் வந்து நம்மள ரெகுலராக கொஞ்சம் ப்ரைஸில் கம்மி பண்ணி கொடுப்பான். நீங்கள் வேறு இடத்துல போய் பார்த்துட்டு கூட பொறுமையாக இங்கே வந்து இவங்ககிட்ட பார்த்து நம்ம வாங்கிக்கலாம் பொருள். ஏன்னா கொஞ்சம் தரமாகவே இருக்குது. இவனுக்கிட்ட வந்து பொருள் கொஞ்சம் தரமாக இருக்கும். அதனால் மட்டும்தான் இந்த வீடியோ. இது வந்து மற்றபடி இது வேறு எதுக்கோசமும் கிடையாது இந்த வீடியோ நம்ம எடுக்கிறது. ஏன்னா ப்ரைஸ்லாம் கொஞ்சம் நார்மல் ப்ரைஸ் தான். ஏன்னா நாங்கள் வெளியில் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் நம்ம இவங்ககிட்ட வர்றது, வந்துட்டு தான் நம்ம எல்லா பொருளையுமே எடுக்கிறது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.